கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த 4-5 தினங்களுக்கு முன்னால் குடியரசு தினம் நம்மை நோக்கி கடந்திருப்பதை, நகர்ந்திருப்பதை நாம் அனைவருமே அறிவோம். நாம் இப்பொழுது வீற்றிருக்கின்ற இந்த தினமானது சற்றேறக்குறைய 72-3 ஆண்டுகளுக்கு முன்னால் 1948 ஜனவரி 30ஆம் நாள் இந்திய நாட்டினுடைய தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய மகாத்மா காந்தி அவர்கள் என்ன செய்திருந்தார்கள்? படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற தகவல்களை பலர் அறிந்திருப்பீர்கள், சிலர் அறியாமலும் இருப்பீர்கள். இந்த டேட்டு தான் அவர் கொல்லப்பட்ட நாள் என்பது ஜனவரி 30 1948ஆம் ஆண்டு. இப்ப இந்த காரியத்தை செய்தவர் யாரு அப்படின்னு கேட்டா, இந்த சுதந்திர போராட்டத்திற்காக மகாத்மா காந்தி அவர்கள் மட்டும்தான் உழைத்தார்களா என்று நீங்கள் வரலாறுகளை படித்து தேடி பார்ப்பீர்களேயானால், தன்னுடைய சதவிகிதத்தை விட மேலாக யார் நிக்கிறான்னா எல்லாம் முஸ்லீம் தான் நிக்கிறார். காயிதே மில்லத் இருக்கிறாரு, அப்துல் கலாம் ஆசாத் இருக்கிறாரு, ஜின்னா இருக்கிறாரு, இப்படி இன்னும் நிறைய இருக்குதுல. வள்ளல் ஹபீப் தன்னுடைய பொருளாதாரத்தை எல்லாம் வ.உ. சிதம்பரனார் கேட்டாருன்னு உடனே அள்ளி அள்ளி கொடுத்தாருங்கிற வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும் தானே. ஆனா இன்னைக்கு பாட புத்தகத்துல கூட அவங்க யாருடைய பேரும் என்ன செய்யல, இல்ல. மிச்சமாகி போனது இந்த மகாத்மா காந்தி மட்டும்தான். இதை அழிக்க முடியல அவங்கள. இதை அழிக்கிறதுக்கு தான் அந்த வேலையை பார்த்தான். அவர் கொல்லப்பட்டவனுடைய பின்னி நிறைய இருக்கிறது, அதனுடைய வகை வகையாக பிரிவு பிரிவாக இருக்கிறது. நம்மெல்லாம் முஸ்லீமே, அது ஒரு டிபார்ட்மெண்ட். மகாத்மா காந்தி கிறிஸ்டினா இல்ல அவர் முஸ்லீமா இல்ல தானே. ஆனா அவரையே சமூகத்திலே அடையாளப்படுத்துவதை விட்டும் களமிறங்குறா அப்படின்னு பார்த்தா, பிரித்தாளுகின்ற சூழ்ச்சிக்காக இந்து முஸ்லிம் இனவெறுப்புக்கான ஆணிவேர் அங்கிருந்து தான் என்ன செய்யப்படுகிறது, துவங்கப்படுகிறது. ஜனவரி 30 1948 நாதுராம் கோட்சே என்று சொல்லப்படக்கூடியவன் இஸ்லாமிய அடையாளத்தோடு பச்சை குத்தி கொண்டு இந்த மகாத்மா காந்தி என்ன செய்தார், சுட்டுக் கொன்றார் அப்படிங்கிற வரலாறு தெரியுதுல. 1992 பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுதான் கருப்பு தினம் நம்ம சொல்றோம்ல, இதுவும் கருப்பு தினம் தான் அப்படிங்கிறத நம்ம அவங்களுக்கு தெரியப்படுத்தும். இது கருப்பு தினம் இல்லையா? மகாத்மாக்காக இல்ல, இந்திய நாட்டின் கருப்பு தினம் இல்லையா? இந்திய நாட்டினுடைய முதல் தீவிரவாதம் இல்லையா? இந்திய நாட்டினுடைய முதல் பயங்கரவாதம் இல்லையா? இருக்குதானே. இதெல்லாம் இன்னைக்கு யாராவது பேசுறோமா? ஷஹீதுடைய அந்தஸ்து நபி பெருமானார் சொல்லி கொடுத்திருந்தும் கூட இதெல்லாம் பேசுறதுல பயமுடையவர்களாக, அச்சமுடையவர்களாக, நாட்டை விட்டு விரட்டி விட்டுருவானங்கிற பயமுடையவர்களாக நம்முடைய வாழ்க்கை என்ன செய்கிறது, சென்று கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் கவனத்தில் கொண்டு சர்தார் வல்லபாய் படேல் இன்று இரும்பு மனிதர் என்று என்ன செய்யப்படுகிறார், அழைக்கப்படுகிறார். RSS ஆணி வேற அவர்தான்.
நம்ம யாருக்கும் அது பெருசா தெரியறது இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய அமித்ஷா, பிரதமர் மோடி அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, இவங்க எல்லாருக்குமான ஆணிவேர் யார் என்றால் சர்தார் வல்லபாய் பட்டேல் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியாவினுடைய இரும்பு மனிதர். இன்னைக்கும் புத்தகத்துல அப்படித்தான் அவர் அடையாளப்படுத்தப்படுகிறார். எப்படி இரும்பு மனிதர்னு அடுத்தடுத்து வந்த ஆட்சியாளர்களா மாத்தினாங்களா? மகாத்மா காந்தியை கொன்னுட்டு எப்படா இரும்பு மனிதர் ஆவீங்க? இந்த நாட்டுக்காக நீங்கள் செய்தது என்ன, உழைத்தது என்ன, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உதவியது என்ன அப்படிங்கிறதையெல்லாம் கேட்கறதுக்கு இன்னைக்கு யாரும் இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு இது காலகாலமாக என்ன செய்து கொண்டிருக்கிறது, இந்த பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி நடத்தப்படுகிறது என்பதையும், இந்த பயங்கரவாதத்தையும் இந்த தீவிரவாதத்தையும் அவர்கள்தான் இந்த மனித சமூகத்திடத்திலே இந்திய நாட்டிலே உருவாக்கி வைத்தார்கள் என்ற தகவல்களையும் நாம் என்ன செய்ய வேண்டும், அனைத்து மக்களிடத்திலும் கொண்டு போய் சேர்ப்பிக்க வேண்டும் என்பதை நினைவூட்டி என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாகர்தவன அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.